ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபேஷன் இயருக்கு வரவேற்கிறோம் ஸோ ட்ரிகர் ஜீன்ஸ் இன்னைக்கு எழுபது ஷோரூம் இருக்குது அடுத்த வருஷம் இதே நேரம் நூற்றி ஐம்பது ஷோரூம் ஆயிரும் லான்ச் ஆஃப் த நியூ சீசன் இந்த சீசனில் டெனமஸ் பேக் அப்படின்னா அந்த அடுத்த டூ இயர்ஸ் வந்து டெனிம்தா பேக் இன் ஃபேஷன் இப்போ ஃபேஷனில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ராடக்ட் வரும் இந்த அடுத்த ரெண்டு வருஷம் டாப்ஸ்லையும் பாட்டம்ஸையும் டெனம் இஸ் த பிக்கஸ்ட் ஃபேப்ரிக் தட் இஸ் கோயின் டு பி கன்சூம் த நெக்ஸ்ட் டூ இயர்ஸ் இன்னைக்கு புது ஃபேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த ட்ரிகர் அப்பேரல் ஃபஸ்ட்டு இப்போ ப்ராண்ட் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட்டு நேஷனல் பிராண்ட் தான் முதல்லலாம் ரிலீவ் வைஸ் அந்த மாதிரி வேறு வேறு வச்சுருந்தாங்க எங்களுக்கு என்ன சௌகரியம்னா கேஜி டெனிமு அது போக கேஜி ஃபேப்ரிக்ஸ் ரெண்டு டெனிம் கம்பெனி வச்சுக்கணும் டெனிம் கம்பெனியில் புது புதுசாக தினசரி ஒவ்வொரு டிசைன் பண்ணுறாங்க இந்த வருஷம் இந்த ஆட்டம் வின்டர் தகுந்த கலர்கள் என்ன வேணுமோ ஜனங்களுக்கு என்ன வேணுமோ இளைஞர்களும் போட்டுக்கிறாங்க வாலிபர்களும் போட்டுக்கிறாங்க சிறுமிகளும் போட்டுக்கிறாங்க குழந்தைகளும் போட்டுக்கிறாங்க வயசானவங்களும் போட்டுக்கிறாங்க இந்த வின்டரில் டெனிம் தான் போடணும் குளிர்காலத்தில் அதுக்கு தகுந்த ஏற்பாடுகளை ஒரு டீம் ஃபேஷன் கிரியேட்டிங் டீம் ஒன்று வச்சுருக்கோம் அவங்க எடுத்து போ போட்டு காமிச்சு இந்தியா பூரா இருக்கிற ஒரு பதினைஞ்சி டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு காமிச்சு அந்தந்த அடுத்தது போய் அந்தந்த ஊரில் போய் கேரளாவில் போய் அப்புறம் ஒரிசாவில் அப்புறம் மத்திய பிரதேசு டெல்லி அப்புறம் பஞ்சாபு அப்புறம் பாம்பே இந்த ஊர்களெல்லாம் போய் ஃபேஷன் ஷோவை காமிச்சு போட்டு அவங்களுக்கு புக்கிங் எடுத்து வந்து விற்கிறது இதுதான் முதல்ல நீங்கள் எல்லாம் வந்து இதை வந்து எங்களுக்கு வந்தது ரொம்ப வருஷத்துக்கு பின்னால் உங்களுக்கு கூப்பிட்றோம் கொரோனா பீரியடு முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு போச்சு நீ வழி ஃபேஷன் வந்துருச்சு இந்த ஃபேஷன்லாம் பார்த்தீங்க இல்லையா ஜனங்களுக்கு என்ன ஃபேஷன் வேணுமோ என்ன கேட்குறமோ அதான் அதான் பண்ணுறோம் குவாலிட்டி குவாலிட்டி வந்து இந்த கேஜி டெனிமில் கேஜி ஃபேப்ரிக்ஸில் துணியில் எடுத்து பண்ணுறோம் இந்த குவாலிட்டி வந்து வேறு எங்கேயும் இல்லை எந்த மாதிரி குவாலிட்டியும் இல்லை பூராமே எங்கிட்ட துணி வாங்கி தான் பண்ணுறாங்க மிச்சம் பிராண்டெல்லாம் நல்ல குவாலிட்டி ரொம்ப வருஷத்துக்கு தாங்கும் தெரியும் ஒன்று போட்டிங்கன்னா இந்த செலவு செலவே இல்லை மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு கேஜி ஒரு ஒரு ட்ரிகர் ஜீன்ஸ் வாங்கினீங்கன்னா வாஷிங்கே பண்ண வேண்டியது தண்ணியில் ஓட்டு எடுத்தால் போதும் அது போட்டுகிட்டே இருக்கலாம் இருபத்தி ஐம்பது விதம் கலர் குவாலிட்டினா ப்ளூன்னா ஒரே ப்ளூவில் ஐம்பது விதமான ப்ளூ கலர் ஐம்பது அதை வந்து ஜனங்களுக்கு பார்த்தாலே வித்தியாசம் தெரியும் தினம்னா நம்ம வாஷ் டவுன் வாஷ்டவுன்னா நம்ம நம்ம லாண்ட்ரியில் எடுத்து வாஷ் பண்ணுறோம் ஜீன்ஸை அது ஒரு ஒரு வாஷ் பண்ணுறோம் வாஷ் பண்ணும்போதே அந்த ஒரு அந்த ஐம்பது விதமான ப்ளூ கலருக்கும் ஐம்பது விதமான வாஷ் டவுன் கலருக்கு அதுதான் ஃபேஷன் நம்ம பார்த்தா வெறும் ப்ளூ இல்லை ப்ளூவில் இப்போ ஐம்பது விதமான ப்ளூ இருக்கு ரேட்லையும் அதே மாதிரி தான் ரைட்லேயும் ஐம்பது விதமான ப்ளூட்டு ஒரு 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 பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்லேயும் இருக்குது ஆஃப்டர் எல்லா விதமான மெட்டீரியல் இருக்குது ஷர்ட் ஈ ஷர்ட்ஸ் இருக்குது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் டிஸ்கவுண்ட்னா சீ சீஸ்னல் டிஸ்கவுண்ட்ஸ் தான் இருக்குது ஏதோ ஒரு ஆடி சேல் அப்புறம்னா இல்லைன்னா தீபாவளிக்கு அது மாதிரி செயல் வரும் பட் சீஸ்னல் தான் பழைய சாருக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம் ஒரு வருஷத்தில் விற்காத சாருக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம் ஓகே இந்த கேஜி டெனிம் கேஜி அன்ன பிராண்மை ஒரு ஆறாயிரம் பேருக்கு வர கொடுக்குறோம் அத்தனை பேருக்கு ஆறாயிரம் பேர் இந்த இந்த ட்ரிக்கர் பிஸ்னஸில் மாத்திரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க டெய்லருக்கு லாண்டரியில் விற்கிறதுல வாங்குறதுல எல்லாம் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வாழ்வு கொடுக்குறோம்